நண்பர்கள் அனைவருக்கும் அதியமான் குழும வணக்கம். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு எம்ஆர்பிலேருந்து ஜாப் நோட்டீஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. TN MRB job notification. நம்ம ஏற்கனவே TN எம்ஆர்பிலேருந்து நர்ஸ் போஸ்ட்டுக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன். இதை பற்றின முழு தகவல் நம்மளோட வெப்சைட் athiyamanteam.comல அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த பேஜுக்கான லிங்க் இந்த வீடியோ கீழே கொடுக்குறோம். அதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நம்மளோட வெப்சைட்டில் அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வகையான ஜாப் நோட்டிஃபிகேஷனும் உங்களுடைய இமெயில் ஐடிக்கு உடனுக்குடன் வந்துச்சுறேன். இந்த இடத்துல உங்களோட இமெயில் ஐடி கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா முழு தகவல் இருக்கக்கூடிய பேஜ் இதுதான். இந்த பேஜுக்கான லிங்க் இந்த வீடியோ கீழே கொடுக்குறோம். மொத்த காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காலி பணியிடம் தான். ஸோ வேகன்சி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி தான். அதுவும் யார் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிகிரி இன் ஃபிசியோதெரப்பி படித்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஏஜ் லிமிட் மட்டும்தான் 18லேருந்து 57 வரலையும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ரெஃபர் பண்ணுங்கள். யாராவது டிகிரி இன் ஃபிசியோதெரப்பி படிச்சிருந்தாங்கன்னா அவங்க வந்து அப்ளை பண்ணட்டும். இதற்கான சேலரி பார்த்தீங்கன்னா 36,200லேருந்து 1,14,800 ரூபா கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு வேகன்சி தான். அதுவும் வந்து எஸ்டி மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். சரிங்களா? அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14/3/2019, மார்ச் மாதம் 14ஆம் தேதி தான் லாஸ்ட் டேட். அதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணணும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ரிலேட்டிவ்ஸில் யாராவது டிகிரி இன் ஃபிசியோதெரப்பி படிச்சிருந்தாங்கன்னா அவங்கள வந்து அப்ளை பண்ண சொல்லுங்கள். ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது அப்படின்னு அப்ளை பண்ணாமல் இருக்க வேண்டாம். ஒரு வேகன்சி தான், ஏன்னா நிறைய பேர் அப்ளை பண்ணவே மாட்டாங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 18லேருந்து 57 வரலையும் இருக்குது. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதே PDF ஃபைலில் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதற்கான விண்ணப்ப கட்டணம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 350 ரூபா. இதை வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக தான் பே பண்ண முடியும். அதுக்கான லிங்க் எல்லாமே வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த லிங்க் எல்லாமே நம்மளோட வெப்சைட்டில் கீழே கொடுத்துருக்கோம். அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் எல்லாமே கீழே கொடுத்துருக்கோம். இதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் அந்த வெப்சைட். இதில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே போல் லாகின் பண்ணிட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் பல்வேறு வகையான ஜாப் நோட்டீஸ் பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட சேனல் அதியமான் டீம் ஜாப்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றியுடன் athiyaman team jobs. நன்றி, வணக்கம்.